அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள் தான் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று நான்காம் பாதங்கள் நான்காம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசி கதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டி ஆர்பி ஜுவாலஜி மெட்டீரியல்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இருக்கு ஃபுல் சிலபஸ் மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்கள் கிட்ட இருக்குது எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் தனுசு அன்பர்களுக்கு குபேர பயிற்சியாக இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் இருக்க போதுங்கிறது தான் உண்மை தனுசு ராசியை போல மற்றற்ற மகிழ்ச்சியை அனுபவிக்க ராசி வேற ராசியே கிடையாது அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி வந்து நிற்பாங்க யாருடைய வீட்டு விசேஷத்துக்கும் ரொம்ப உதவி செய்யணும் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அந்த சாக்ரிஃபைஸ்ங்கிறது சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு ஒரு சாக்ரிஃபைஸ் மனம் கொண்ட நீங்கள் சில காலமாக நிறைய வருத்தங்கள் வேதனைகளை இருக்கீங்க மனசு தெளிவில்லாமல் இருக்கும் ஏதோ ஒரு விஷயத்த எழுந்து வாழ்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ரீசன்ட் டைமில் அமைஞ்சிருக்கும் இதுக்கெல்லாம் என்ன காரணம் யாரால இவ்வளோ பிரச்சனை ஏன் நம்ம லைஃப்பில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய கொஷின் மார்க்காகவே இருக்கும் ஏன்னா மனசறிஞ்சு யாருக்குமே நீங்க துரோகம் பண்ணது கிடையாது மனசறிஞ்சு யாருடைய வாழ்க்கையிலையும் நீங்க தலையிட்டதும் கிடையாது அப்படி இருக்கும் பட்சத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உங்களுக்கு பெருசா சரியில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்தே சரியில்லை அதுக்கு முன்னாடி ஏழரை வருஷம் உங்களுக்கு சனி எப்படி இருந்தாருன்னு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது அது வேற ஏழரை சனி இதையும் தாண்டி ஒரு சில நேயர்களுக்கு சனி வக்கிர பயிற்சி காலகட்டத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் சில பேருக்கு போயிருக்கும் சில பேர் போலீஸ் ஸ்டேஷன் ஏறுற மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும் ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்பட்டு இருக்கலாம் ஒரு சிலருக்கு அந்த கருத்து வேறுபாடுங்கிறது எந்த ரிலேஷன்ஷிப்லையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி இருக்கலாம் நம்ம நம்பிக்கையை ப்ரூவ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் கொண்டு போய் விட்டுருக்கலாம் அதையெல்லாம் தாண்டி மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு கப்பல் மாதிரி நீந்த முடியாமலும் மிதக்க முடியாமலும் வேதனையையும் வலியையும் கொடுக்கும் பாருங்க அதை வேடிக்கை பாக்குறவங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கலாம் அனுபவிக்கிற நமக்கு தான் வருத்தத்தை கொடுக்கும் உங்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டம் கோடி யோகத்தை கொடுக்க போதுங்கிறது தான் உண்மை மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் தரப்போகுது முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த குரு ஆறாம் வீட்டில் வக்ரகதியில இருக்கார் ஆறாம் இடம்ங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம் இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு வக்ரகதி அடையும் போது என்ன ஆகும்னா எதிரிகள் உங்களுக்கு நண்பர்கள் ஆவாங்க பிரச்சனைகள் சாதகமா முடியும் நீண்ட நாள் காத்திருந்த ஒரு விஷயம் நீண்ட நாட்களா காத்திருந்த ஒரு விஷயம் கண் கூடவே உங்களுக்கு சாதகமான ஒரு இடத்துல போய் முடியும் கண்டிப்பா முடியும் புதன் காரகன் உங்களுக்கு லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல அமர்றார் இந்த ஒரு விஷயம் குரு வக்ரகதி காலகட்டத்துல உங்களை தூக்கிவிடும் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி திருமணமா இருக்கட்டும் உங்களுடைய அந்தரங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும் அல்லது வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும் உங்களுடைய ஒரு பிரச்சனையை கையால் அதாவது எப்படி அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம நீங்க மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் உடல் ரீதியாக ஒரு ஆப்ரேஷன் உடல்நிலை சரியில்லை ஒரு இழப்பை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கீங்க ஒரு கிரக பிரவேசம் தள்ளி போயிட்டே இருக்கு ஒரு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு சுபகாரியம் நடக்கிறதுக்கான ஒரு அறிகுறிகள் கூட இல்லை அப்படி மாதிரி நிறைய யோசிக்கிறீங்க நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் இது எல்லாத்திலிருந்தும் ஒரு சரியான சொல்யூஷன் பாதுகாப்பான சொல்யூஷன் திடகாத்திரமான ஒரு சொல்யூஷன் நம்பிக்கையான ஒரு நேரம் உங்களுக்கு ஏற்பட்டா எப்படி இருக்கும் உங்களுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா கிளியரா ஒரு சந்தோஷத்தை நேரமும் அமைப்பும் காலமும் சூழ்நிலையும் சேர்ந்து வந்துருச்சுன்னு சொல்லலாம் உங்களுக்கு லாட்டரி சீட்டுல பணம் வாங்கினா எவ்வளவு சாதகமா இருக்குமோ அந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு ஜாக்பாட் அடிச்ச சந்தோஷம் உங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் தனுசு ராசிக்கு இரண்டு விதமான விஷயங்கள் குரு பகவானை அதிபதியா கொண்டவர்களா இருந்தாலும் இவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது அடுத்தவங்களுக்காக போராடுறது இதெல்லாம் ஈஸியா இருக்குமே தவிர ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுல பிரச்சனை தான் வரும் நிம்மதியே வராது சொல்யூஷனே கிடைக்காது உங்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டம் எந்த விதத்துல உதவ போதுங்கிறத இப்ப பாக்கலாம் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்க இந்த வீடியோ மூலமா பயன்பெற்றா நிச்சயமாக அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் முக்கியமா ஒரு விஷயம் இந்த குரு பயிற்சிங்கிறத தாண்டி இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்கும் கால புருஷ தத்துவத்தின் படி ஒன்பதாவது ராசி தனுசு ராசி அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து குரு வக்கர பயிற்சி தொடங்குது இந்த குரு வக்கர பயிற்சி தொடங்கிய தினம் முதலே நூத்தி இருபது நாட்களுக்கு உங்களுக்கு லைஃப்ல ஒரு சிக்ஸர்னு சொல்லலாம் நீங்க எந்த விஷயத்திலையும் துணிஞ்சி இறங்கலாம் ஒரு விஷயத்த செய்யலாமா வேண்டாமா ஒரு வீடு வாங்கலாமா வேண்டாமா வீடு கட்டலாமா கல்யாணம் பண்ணலாமா குழந்தை பெற்றுக்கலாமா நிறைய இருந்தாலும் சரி இருந்தாலும் உண்டு தனுசு ராசின்னாலே நிறைய யோசிக்க கூடிய ராசி ஏன்னா எட்டாம் வீடு உங்களுக்கு சந்திரனுடைய வீடு வீட்டை விட்டு இறங்குற வரைக்குமே நம்ம லெப்ட் போறோமா ரைட்டு போறோமான்னு கூட தெரியாது அந்த அளவுக்கு யோசனை அவ்வளவு குழப்பம் ஏன் இப்படி ஒரு தாட்ஸ் அதிகமா மனசுல தனுசு ராசிக்கு இருக்குன்னா பாதிப்புகள் அந்த மாதிரி இருக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியும் அந்த ஏழரை சனியுடைய பிடிப்பும் தாக்கமும் தனுசு ராசிக்கு இருந்துட்டு இருக்குங்கிறது தான் உண்மை இதிலிருந்து அவங்க வெளியில வந்தாங்கன்னு சொல்லவே முடியாது இது அப்படியே அவங்க உண்மை யாரிடமும் கடைசி சூழ்நிலை எப்படி கொண்டு போய் விடுதுன்னா ஏதோ நம்ம தனியாலா நெருக்கடியா நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் விட்டுரும் எதற்கும் பயப்படாதவங்க எதை பத்தியும் யோசிக்காதவங்க ஏன் எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போகாதவங்க இன்னைக்கு இவ்வளவு தூரம் கூணி குறுகி நிக்கிறாங்கன்னா என்ன காரணம் அனுபவம் அவ்வளவு பிரச்சனை அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு வலி வேதனை யார் என்ன உண்மையா பேசுறாங்களா பொய்யா பேசுறாங்களான்னு கூட தோணாது பெருசா யார் மேலயும் நம்பிக்கை வராது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் அவ்வளவு ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கும் வீட்டுக்குள்ளேயும் சரி நம்ம நம்பினவங்களும் சரி பண விஷயத்துல ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்திருப்பாங்க எல்லாத்தையும் உட்காந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா நம்மளை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி மைண்ட்ல தோணும் தனுசராசி எண்பர்களுக்கு உங்களுக்கு இந்த குரு வக்கிர பயிற்சி மூன்று விஷயங்களை கொடுக்க போகுது அந்த மூன்று விஷயங்களுக்கும் நீங்க அடிப்படை ஆதாரமா ஆலங்குடி குருபகவான் ஸ்தலம் திட்டை குரு ஸ்தலம் திருச்செந்தூர் முருகன் ஸ்தலம் இது மூன்றுத்துக்கும் நீங்க போயிட்டு வரணும் சாதகம்ங்கிறது ஒரு பிப்டி டு செவன்டி பர்சன்ட் தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் அந்த சாதகத்தை பரிபூர்ணமா நமக்குன்னு மாத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பாக இந்த வழிபாடு பண்ணணும் நம்ம சுய சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி வேணால் நடக்கலாம் நம்ம ஜாதகத்துல குரு வக்ரகதியில கூட இருக்கலாம் இல்ல நம்ம ஜாதகத்துல குரு நீச்சமா இருக்கலாம் மறைஞ்சிருக்கலாம் இப்படி வேணா இருக்கலாம் அப்படி ஒரு கண்டிஷன்ல நமக்கு இந்த குரு வக்ர பயிற்சி சாதகமா இருக்கணும் ஆகா சாதகமா இருக்கு நமக்கு எல்லாமே பாசிட்டிவா நடந்துரும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நடக்காது அந்த பாசிட்டிவா கரெக்டா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு உதவிகரமா இருக்கும் இதை பயன்படுத்திக்கோங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் முயற்சிங்கிறத நீங்களும் எடுத்தா அதுல முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஏற்படும் அதே மாதிரிதான் இந்த இடத்துல இந்த நூத்தி இருபது நாட்கள்ல நீங்க முயற்சி எடுத்தா மிகப்பெரிய வெற்றிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் முதல் விஷயம் இப்ப எக்ஸாம்ஸ் எழுதுங்க இப்ப கோச்சிங் சென்டர் போங்க இப்ப பிடிச்ச வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி ரொம்ப நாளா ரெஃபரன்ஸ் இருக்கீங்க புதுவிதமான மனிதர்கள் நண்பர்கள் தானா வந்து சேருவாங்க ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும் லைஃப்ல கிடைக்காத சில விஷயங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் ஆச்சரியம் சில விஷயங்கள் ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும் லைஃப்ல கிடைக்காத சில விஷயங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் ஆச்சரியம் சில விஷயங்கள் திடீர்னு சடனா நடக்கும் உங்க லைஃப் திடீர்னு டேர்ன் ஆகி மாறுது பாருங்க பாசிட்டிவ்வா அதுக்கு இது உகந்த நேரம்னு கூட சொல்லலாம் உங்க மனசுல திருமணம் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கலாம் எதிர்பார்க்காத தோல்வியை கூட கொடுத்திருக்கலாம் வெற்றியா இப்ப இருக்கும் நிச்சயமா இருக்கும் வெளிநாட்டு வாழ்க்கை பொருளாதார முன்னேற்றம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பணம் கொடுக்கல் வாங்கலில் உள்ள தோல்விகள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க ஏமாற்றம் மனசு வலிக்குது உடம்பு பிரச்சனையா இருக்கு வாழ்க்கையில் வாழலாமா தவறான முடிவை எடுத்துடலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட வந்துருச்சு எனக்கு மன வேதனை ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் வேதனை அதிகமாக இருக்கு எனக்கு இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அளவு கூட குறைஞ்சிருச்சு அப்படின்னு தனுசு ராசிக்காரங்க சொல்றாங்கன்னா அதுக்கும் பல அனுபவமான காரணங்கள் உண்டு இந்த சாதகமான நேரத்தில் முயற்சி செஞ்சா அனைத்துமே முன்னேற்றத்தையும் வெற்றியையும் கொடுக்குங்கிறத நீங்கள் நூறு சதவீதம் நம்பலாம் நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க வெற்றி நிச்சயம் உங்க பக்கம் வரும் குரு வக்ரகதி காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக குபேர பயிற்சியாக இருக்கும் பணமழை கண்டிப்பா பொழியும் இதை நீங்க நம்பலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்